இந்த அற்புதமான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளுமே இந்த காலை பொழுதுல கால் பண்ணி ஆன்மீக ரீதியான பல விதமான கேள்விகளை கேட்டு பயனடைஞ்சிட்டு இருக்கீங்க. அந்த வகையில இன்னைக்கான நீங்க கேட்கக்கூடிய அனைத்து வகையான ஆன்மீக கேள்விகளுக்கும் பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காரு பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன் அவர்கள். ஒரு நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம் எனதருமை நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் ஜாதக ரீதியாக பரிகாரம் பெற்று பூரண நிம்மதி பெறலாம். அதற்கு வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிறேன் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
சார், நிகழ்ச்சியில முதல்ல கேட்க போற ஒரு சந்தேகம் கேள்வி என்னவா இருக்கும்னா, திருமண தடை.
கேளுங்கம்மா.
திருமண தடை அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயதுக்கு ஒரு திருமணம் பாக்குறாங்க, தள்ளி போகுதுன்ற தாண்டி முப்பது முப்பத்தைந்து வயதை தாண்டியும் முதிர் கன்னி அப்படின்ற ஒரு வார்த்தையை கேட்கும் போதே அவங்க மனசுல படக்கூடிய கலக்கம் என்னன்றது உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு திருமணம் கைகூடி வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும் சார்?
அதாவதுமா, இப்போ திருமணம்ங்கிறது பொதுவாக அந்த காலத்தில் சிறிய வயதில் பண்ணாங்க. இப்போ சட்டங்கள் வலுவான பிறகு ஒரு ந நடைமுறைப்படி இந்த இந்த வயதில் திருமணம் என்பது தெளிவாக நடக்கணும் நமக்கு. ஆனால் ரொம்ப ஏஜ் ஆகி போயிடுது பலருக்கு, திருமணம் தடைப்படுகிறது அப்படின்னு கவலைப்படுறாங்க பாருங்க. அவங்களுக்கு என்ன பண்ணலாம், முதிர்கன்னிகள், நீங்கள் சொல்லக்கூடிய அருமையான வார்த்தை, அவ்வளோ ரொம்ப மேரேஜ் டிலே ஆகுது, இந்த மாதிரி ஆகக்கூடாது, ரொம்ப டிலே ஆகுதுன்னா அதற்கு நம்ம வழிபட வேண்டிய தெய்வம் என்ன பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மனை வழிபடணும். காமாட்சி அம்மனுக்கு வெள்ளிக்கிழமைகளில் இரண்டு தீபம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றணுமா. நம்ம வீட்லேயே கூட காமாட்சி அம்மன் படத்தை வைத்துக்கொண்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். இல்லை நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் காமாட்சி அம்மன் கோயில் இருந்துச்சுன்னா அங்கேயும் வந்து போய் நம்ம தீபம் வெள்ளிக்கிழமைகளை ஏற்றிட்டு வரலாம். இரண்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது, இதில் சூட்சுமம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மருதாணி இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மருதாணி இலை இரண்டு இரண்டு இலைகளை ஒவ்வொரு அகல் விளக்குலையும் அந்த எண்ணெயில் போட்டுடணும். போட்டு பிறகு அந்த தீபத்தை ஏற்றணும். இது என்ன ஆகுதுன்னா நமக்கு வரக்கூடிய திருமண தடைகளை அப்படியே விலக்கிறது. ஒரு இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமைகள் தொடர்ச்சியாக அப்படி தீபம் ஏற்றி வருகிற போது, மருதாணி இலைகளை போட்டு அந்த நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி வருகிற போது கடுமையான திருமண தடைகள் கூட விலகிறதுமா. ஆனால் திருமணம்னு சொல்கிற போது மிக முக்கியமாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது, ஒரு பெண்ணுக்கு வந்து திருமணத்திற்கு அந்த ஜாதகத்தை எடுக்கிறாங்க பாருங்களேன், எடுக்கிற போதே செய்ய வேண்டிய சில நடைமுறைகள் இருக்கு. இப்படி தொடங்கினால்தான் இந்த திருமணம் விரைவில் கைகூடும்னு இருக்கு. அதற்கு அவர்கள் என்ன செய்யணும்னா, முதல்ல குலதெய்வத்துடைய பாதத்துல ஜாதகத்தை கொண்டு போய் வைக்கிறோம். ஜாதகத்தை முதல்ல எடுத்த உடனே குலதெய்வம் பாதத்தில் வைக்கிறோம். இரண்டாவது, எந்த இடத்துல பெருமாள் கோயில் இருக்கோ அந்த பெருமாள் கோயிலில் கொண்டு போய் ஜாதகத்தை வைத்து, அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் பெருமாளுடைய பாதத்தில் ஜாதகத்தை வைக்கணும். பெருமாள் இருக்கக்கூடிய இடத்திலே மகாலட்சுமி வாசம் செய்வாள். ஒரு மங்களகரமான வாழ்க்கை அமைவதற்கு அது சாத்தியக்கூரை உண்டாக்கும். ஆகவே குலதெய்வத்தை வழிபடணும். கூடவே பெருமாள் கோயிலில் போய் அங்கேயும் ஜாதகத்தை வச்சு எடுக்கணும். முதிர்கன்னிகளாக இருந்தால் காமாட்சி அம்மனுக்கு அந்த நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி, அந்த இரண்டு அகல் விளக்கிலையும் இரண்டு மருதாணி இலைகளை போட்டு தீபம் ஏற்றி வழிபடுகிற போது மிக விரைவில் திருமணம் கைகூடும், ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும்.
ஸோ தொடக்கத்திலே இந்த கல்யாணத்தை பற்றி பேச ஆரம்பிக்கும் போதே ஜாதக புத்தகத்தை வச்சு கும்பிட வேண்டியது ரொம்பவே அவசியமான விஷயமா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. நிகழ்ச்சியோட முதல் அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம் மேடம்,
சொல்லுங்கம்மா, உங்களோட பேர் என்னம்மா, எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
நான் ராஜபாளையத்துலேருந்து பேசுகிறேன்.
ஓகேம்மா, இது யாருக்கான கேள்வி?
பையனுக்காக கேட்கணுமா.
உங்க மகனோட பிறந்த தேதி என்னம்மா?
பிறந்த தேதி இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ரெண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுமா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு இருபத்தஞ்சு பன்னெண்டு. ஓகேம்மா, உங்களோட ராசி, நட்சத்திரம், லக்னம் என்ன?
ஆமாம். கன்னி ராசி, கன்னியா லக்னம், அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தாங்க.
ஓகேம்மா, உங்க பிறந்த நேரம் என்னம்மா?
பிறந்த நேரம் இரவு ஒன் ஒன்று அஞ்சு ஒரு மணி ஒரு மணி ஐந்து நிமிடம் இரவு.
ஒன்று ஐந்து இரவு. ஓகேம்மா, ஓகே. உங்களோட கேள்வி என்னம்மா?
பையனுக்கு திருமணத்துக்காகத்தான் மேடம் கேட்கணும், தொழிலுக்காகவும் கேட்கணும். ஆனால் இது வரைக்கும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான், இருந்தாலும் ஒரு நல்ல இடத்துல அவனுக்கு கிடைக்கிற மாதிரி இல்லை, அந்த மாதிரி இருக்கு.
திரு ஓகே,
ரெண்டாவது
சரிங்கம்மா.
நிச்சயமாம்மா பேசலாம்.
திருமணத்துக்கும் வரன் பார்க்கும் அமைய மாட்டேங்குது.
ஓகே,
சரி,
அதான் அவனுக்கு தொழில் எப்படி இருக்கும், திருமணம் எப்படி நடக்கும் அப்படிங்கிறதான் சார்ட்ட கேட்கணும்.
மகிழ்ச்சிமா மகிழ்ச்சிமா. உங்க கேள்வியை நான் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். அதாவது உங்களுடைய அன்பு மகன் கண்
சரி சார், வணக்கம் சார். ரொம்ப நாளாக உங்கள்கிட்ட பேசணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இன்னைக்கு தான் கிடச்சிது.
ரொம்ப மகிழ்ச்சிமா மகிழ்ச்சிமா. அதாவது கன்னியா லக்னம் கன்னியா ராசியில் உங்க அன்பு மகன் பிறந்திருக்காருமா. இந்த ஜாதகத்தில் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய மனக்கவலை தீரக்கூடிய நேரம் வந்துருச்சுமா. நல்ல நேரம் உங்க பையனுக்கு ஆரம்பிக்குது. அவருக்கு வந்து வேலையில ஒரு பிரச்சனை இருக்கு, சரியான வேலை அமையலையே நீங்க நினைக்கிறீங்க. நீங்கள் கேட்கக்கூடிய இந்த முகூர்த்தம் அவருக்கு ஒரு நல்ல வேலை அமையக்கூடிய காலம் வெகு விரைவில் வருதுன்னு காட்டுதுமா. அதுவே மகிழ்ச்சிமா. அதாவது இவருக்கு நீங்க இவரை என்ன செய்ய சொல்லுங்க, ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஆஞ்சநேயரை வலம் வர சொல்லுங்க. நாலு பிரதட்சணம் பண்ணணுமா, ஆஞ்சநேயரை நாலு முறை சுற்றி வரணும். வந்துட்டு அதுக்கு பிறகு கரிவலம் இருக்கு பாருங்க உங்க பக்கத்துல, கரிவலம் வந்த நல்லூர் போய் இறைவனை வழிபட சொல்லுங்க. கோயிலுக்கு போய், உங்களுக்கு பக்கத்திலேயே இருக்கு, அதனால போய் அது இறைவனை வழிபட்டு வருவது உங்களுக்கு ஒரு நல்ல பலன் தரும். ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யணும். தொடர்ச்சியாக சனிக்கிழமைகள்ல ஆஞ்சநேயரை நாலு முறை சுற்றி வர சொல்லுங்கள். வரக்கூடிய வருஷம் ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஆண்டாக இவருக்கு அமைய போகுது. நல்ல வேலை வாய்ப்பு அமையும். திருமணம் பற்றி இவருடைய கைகூடி வரலையே திருமணம் அப்படின்னு கேட்டீங்க. இவருக்கு இந்த வேலை என்பது இப்போ அமைந்த பிறகு உடனடியாக திருமணமும் கைகூடும். அதற்குரிய சாத்தியக்கூறு அமைஞ்சிருக்கு. எந்த வகையிலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். வரக்கூடிய ஆண்டு, அதாவது நான் சொல்வது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உங்கள் அன்பு மகனுக்கு நல்ல வேலை, நல்ல திருமணம் அப்படின்னு ஒரு அருமையான நேரம் கூடி வரப்போகுதுமா. வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம். ஹலோ,
ஹலோ,
வணக்கம்மா, நீங்க இணைப்பில் தான் இருக்கீங்க, சொல்லுங்கம்மா, உங்களோட பேர் என்னம்மா, இங்கிருந்து கூப்பிடுறீங்க?
என் பேர் ஆறுமுகம், மதுரையிலேருந்து கூப்பிடுறேன்.
ஓகேம்மா, இது யாருக்கான கேள்வி?
ம் எனக்காக தான் கேட்கணும் சார்.
ஓகே
பிரச்சனை பார்த்து சொல்லுவாங்களே, அதனால கேட்கலான்னு பார்த்தேன். எப்போ பார்த்தாலும் ஏதாவது பிரச்சனை, மனக்கவலையாக இருக்குது.
ஓகேம்மா
நான் பிறந்த தேதியும் தெரியாது, நாளும் தெரியாது, கிழமையும் தெரியாது, அதனால தான் சார்.
ஓகேம்மா.
வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம்மா. அதாவது ஒரு ஒரு எல்லா விஷயத்திலையும் ஒரு தடையும் ஒரு நெருக்கடியும் வருது, அப்படி தரமா?
ரொம்ப நன்றிங்க சார். ஆ ஆமாம் சார், எது செஞ்சாலும் அதுக்கு பிரச்சனை தான் வரும்.
எல்லா விஷயத்திலும் நெருக்கடிமா. ஆ பிரச்சனையா ஆ மனசுக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்துக்கிட்டே இருக்குமா.
எல்லாமே இருக்குது, கவலை ஒன்றும் போக மாட்டேங்குது. ம்.
அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது நம்ம பிரசன்னம் காட்டக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவருக்கு நாகதோஷம் மிக அதிகமாக இருக்கிறது அப்படின்னு காட்டுதுமா. அதுதான் மிகப்பெரிய தடைகளை உங்களுக்கு உண்டு பண்ணி விடுது. இப்போ இதுக்கு என்ன செய்யலாம் நீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு திங்கக்கிழமையும் ராகு காலம் வருது பாருங்க. திங்கக்கிழமை ராகு காலம் எத்தனை மணிக்கு வருது? காலையில் ஏழரைலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் ராகு காலமா. நீங்க என்ன பண்ணுங்க, எட்டரை மணிக்கு கோயிலுக்குள்ள போயிருங்க. எட்டரையிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் ஒரு ஏதாவது ஒரு தெய்வத்தை, குறிப்பிட்ட தெய்வத்தை பிடிச்சுக்கிடணுமா. ஒரு அம்மன் வழிபாடு செய்கிறீங்க, மதுரைன்னு சொன்னாலே மீனாட்சியுடைய ஆலயம் இருக்கு இல்லைங்களா? ஒவ்வொரு திங்கட்கிழமையும் காலையில் எட்டரையிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் ஒரு அரை மணி நேரம் திருக்கோயில் ஒன்றில் அமர வேண்டும் அப்படின்னு முடிவு பண்ணிக்கோங்க. ரெகுலராக அதை பண்ணிக்கிட்டே வாங்க. உங்களால் முடிந்தால் பசும் நெய் தீபம் ஏற்றுங்கள். அந்த பசும் நெய் தீபம் ஏற்றுவது எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் போக்குதுமா. ஆலயங்கள்ல பசும் நெய் தீபம் ஏற்றுவது, கர்ப்ப கிரகம் இருக்கு பாத்தீங்களா, அங்க ஒரு விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கும் பாருங்க, அந்த விளக்கிற்கு பசும் நெய் வாங்கி கொடுப்பது, இது எல்லாமே தீராத நம்மளுடைய கவலைகளை எல்லாம் தீர்த்து விடுகிறதுமா. அதனால நீங்க என்ன செய்யணும், ஒவ்வொரு திங்கட்கிழமையும் காலையில எட்டரையிலிருந்து ஒன்பது மணி வரை அரை மணி நேரம் திருக்கோயில் ஒன்றில் அமரணும் அப்படின்னு முடிவு பண்ணிக்கோங்க. அங்கே அங்க வந்து பசும் நெய் தீபம் ஏற்றுங்கள். தொடர்ச்சியாக இதை செய்து வந்துகிட்டே இருங்கம்மா. மெல்ல மெல்ல உங்களுடைய மனக்கவலைகள் மறையும், நன்மைகள் பெருகுமா. வாழ்த்துக்கள்மா.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, உங்ககிட்ட பேசலாம். வணக்கம்.
மேடம் வணக்கம். சேலம் மாவட்டத்திலிருந்து நான் அல்லிமுத்து பேசுகிறேன் மேடம்.
ஓகே சார், இது யாருக்கான கேள்வி?
என் பையனுக்காக கேள்வி கேட்குறேன் மேடம்.
ஓகே, உங்க பிறந்தனோட உங்க மகனோட பிறந்த தேதி என்ன சார்?
அஞ்சு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது.
ஐந்து ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. பிறந்த நேரம் சார்?
திருவா திருவாதிரை நட்சத்திரம், ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறு மணி அஞ்சு நிமிஷத்துக்கு பிறந்தாப்பிடிங்க.
ஆறு மணி
ஆறு மணி அஞ்சு நிமிஷத்துக்கு பிறந்தாப்படி
ஆறு மணி ஐந்து நிமிடத்துக்கு பிறந்திருக்காரு, ஞாயிற்றுக்கிழமை காலையில. அவங்களோட ராசி, நட்சத்திரம், லக்னம் என்ன சார்?
காலையில். திருவாதிரை நட்சத்திரம், சிம்ம லக்கணம்.
ஓகே சார், உங்களோட கேள்வி என்ன?
என் பையனுக்கு வந்து வேலைக்காக தான் கேட்குறேன் மேடம். அவன் வந்து பத்தில் வந்து மாந்தி இருக்கிறதுனால எல்லாம் கொஞ்சம் தடைங்கிறாங்க. அது எப்படி என்னன்னு விளக்கம் கேட்கறதுக்காக தான் ஃபோன் பண்ணேன்.
ஓகே ஓகே சார்,
ஐயா வணக்கம். உங்க அன்பு மகன் ஜாதகம் முதல்ல இது வந்து நல்ல ஜாதகம், அதை நம்ம அடிப்படையில் தெரிஞ்சுக்கணும்.
வணக்கம் ஐயா.
ஒருத்தருக்கு வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வருது, ஒரு தடை வருகிறது அப்படின்னு ஒன்னையே நம்ம ஜாதகம் நமக்கு சரியில்லையோ அப்படிங்கிற கவலை பலருக்கு வருகிறது. அதாவது சில நேரங்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் அது வந்து ஜாதகம் கெட்ட ஜாதகம் எடுத்துடக்கூடாது. வாழ்க்கை முழுவதுமே பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு ஜாதகத்தில் இருக்கான்னு பார்க்கணும். சில நேரம் தாழ்வு, பல நேரம் உயர்வுன்னு இருந்துச்சுன்னா அது இயற்கை. இப்போ உங்களுடைய அன்பு மகன் ஜாதகம் பாருங்க, சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்கிறாரு. லக்னத்திலேயே அவருக்கு சூரியன் ஆட்சியாக இருக்கிறார். புதன் பகவான் இருக்கார். தன லாபாதிபதி புதன் பகவான் அவருடைய ஜாதகத்தில் லக்னத்திலேயே இருக்கிறார். மிகப்பெரிய அளவிற்கு தனம் ஈட்டுவார், நல்ல சம்பாதிப்பார் அப்படின்னு அவருடைய ஜாதகத்தில் இருக்கு. சரிங்களா? அதனால அவருடைய எதிர்காலத்தை பற்றியோ வேலை வாய்ப்பை பற்றியோ கவலைப்பட வேண்டாம். எல்லா பிரச்சனையும் தற்காலிகமான பிரச்சனை. சரி, ஏன் வேலை வாய்ப்புல இப்படி பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருடைய ஜாதகத்துல பாக்கியஸ்தானத்துல குருவும் சனியும் அமர்ந்திருக்கிறார்கள். இரண்டு கிரகங்களும் வக்கர நிலையில இருக்கு. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த இரண்டு கிரகங்களும் வக்கர நிலையில இருக்கு. அதுல குறிப்பாக சனி பகவான், வேலையை கொடுக்க வேண்டிய சனி பகவான் வக்கர நிலையில இருக்கிறதுனால இந்த பிரச்சனை வருகிறது. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு சந்தேகம் வரும், இவ்வளவு விளக்கமாக கிரகங்களை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் என்னன்னு. நம்முடைய நிகழ்ச்சியை இளம் ஜோதிடர்கள் பலர் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இதன் மூலமாக தங்கள் ஜோதிட விஷயத்தை கற்று வருவதாக என்னிடம் சொல்லி வருகிறார்கள். ஆகவே தான் நான் விளக்கமாக சொல்றேன், இளம் ஜோதிடர்களுக்கு இது பயன்படட்டும்னு. அதாவது இந்த சனி பகவான் வக்கரமாக இருப்பதனால தான் உங்களுடைய அன்பு மகனுக்கு இந்த வேலையில தடை வருகிறது. இவர் என்ன செய்யணும் கேட்டீங்கன்னா, சனிக்கிழமைகளில் விரதம் இருக்க வேண்டும். இதை முக்கியமாக அவர் கடைபிடிக்கணும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் விரதம் இருக்க வேண்டும். விரதம் இருந்து அருகில் உள்ள கோயிலுக்கு சென்று சிவபெருமானுக்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து வர வேண்டும். இப்படி தொடர்ச்சியாக செய்து வருகிற போது அவருக்கு நல்ல வேலை வாய்ப்பு அவருக்கு அமையும். நீங்க மாந்தியை பற்றி கேட்டீங்க. மாந்திக்கு ஒரு முறை திருவாலங்காடு சென்று ஒரு சனிக்கிழமை அன்று நீங்கள் மாந்தி பகவானுக்கு அந்த மாந்தியுடைய பிரச்சனையை தீர்வதற்கு சிவனுக்கு அந்த கோயிலில் ஒரு அர்ச்சனை செய்து விட்டு வாருங்கள். நல்ல முறையில் தோஷம் விலகும். இவருக்கு அற்புதமான வேலை அமையும். மிகச்சிறந்த எதிர்காலம் உங்க அன்பு மகனுக்கு காத்திருக்கு. மகிழ்ச்சியா இருங்க. வாழ்த்துக்கள்.
பண வரவு அதிகரிக்கணும். பொதுவா ஒரு வேலைக்கு போறோம், அந்த வேலையிலேருந்து ஒரு குறிப்பிட்ட தொகை வருது, அதை தாண்டி இன்னும் வாழ்வியல் கொஞ்சம் அதிகப்படியா வரத்துக்கும் இன்னும் வாழ்க்கை மேம்படுறதுக்கும் இன்னும் பல பண வரவுகள் வரணும்னா என்ன பண்ணணும் சார்?
அதாவதுமா, எந்த ஒரு விஷயத்தையும் நாம் ஆராதிச்சோம்னா அதுக்கு மதிப்பு அதிகம்மா. அதாவது நமக்கு ஒரு பணம் வருது, அதை நம்ம மதிக்கணும். அந்த பணத்தை நாம் மதிக்க மதிக்கத்தான் பணம் பெருகுமா. எப்பவுமே ஒரு பண வரவு நமக்கு இருந்துகிட்டு இருக்கு, ஆனால் அந்த பணத்தினால் நமக்கு அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நம்ம போகணும் அப்படின்னா இந்த பணமே நமக்கு பத்தாது. வாழ்க்கையில் அடுத்தடுத்த நிலைக்கு நம்ம போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் என்ன செய்யணும்னா, முதல்ல ஒரு மஞ்சள் நிற துணியை எடுத்துக்கணும். அந்த மஞ்சள் நிற துணியை வட்ட வடிவத்தில் கட் பண்ணிக்கணும். அதுதான் மிக முக்கியம். மஞ்சள் நிற துணியை வட்ட வடிவத்தில் கட் பண்ணிக்கிட்டு அதுல கொஞ்சம் வெந்தயம், ஒரு சின்ன பச்சை கற்பூரம், கொஞ்சம் பச்சை அரிசி, இதை மூன்றையும் வைத்து ஒரு முடிச்சாக அதை கட்டிக்கொள்ள வேண்டும். நம்ம எந்த இடத்துல பணம் வச்சிருக்கோமோ, வீட்டில் நம்ம வீட்டு பீரோவில் வச்சிருக்கிறோமோ, இல்லை வேறு எந்த இடத்துல கேஷ் பாக்ஸ் வச்சுக்கிட்டு இருக்கிறோமோ, அந்த இடத்துல இந்த மஞ்சள் துணி முடிச்சே அந்த இடத்துல வச்சிடணும். வைத்து விட்டு தினம்தோறும் அதற்கு ஊதுபத்தி ஏற்றி காட்டிக் கொண்டே இருக்கணும். பணமே உன்னை நான் ஆரா ஆராதிக்கிறேன், எனக்கு மென்மேலும் நீ வளர வேண்டும், பணத்தை நான் மதிக்கிறேன், இந்த பணம் காசு எனக்கு இன்னும் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை நம்ம மனதிற்கு நம்ம உருவாக்கி நம்ம ஊதுபத்தியை காட்டிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு அப்படி ஊதுபத்தி தூபம் காட்டுகிற போது இந்த மஞ்சள் துணியில என்ன வைக்கணும்னு சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, கொஞ்சம் பச்சை அரிசி, கொஞ்சம் வெந்தயம், சிறிது பச்சை கற்பூரம் வச்சு வட்ட வடிவ மஞ்சள் துணியில இதை மூன்றையும் வைத்து கட்டி பணம் வைக்கக்கூடிய இடத்துல அதை வச்சிடணும். வச்சு அதுக்கு நீங்க தூபம் காட்டி கொண்டு வாருங்கள். தினம்தோறும் செய்யுங்கள். பணம் நல்ல வளர்வதும் அந்த பணத்தினா பணத்தினால் நமக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைப்பதும் நல்லபடியா இருக்கும். பணம் மகிழ்ச்சியை தராது சிலருக்கு, பணம் மகிழ்ச்சியை தரும். இந்த பரிகாரத்தை நீங்க செய்கிற போது நல்ல முறையில் வளர்ச்சி வரும். வாழ்த்துக்கள்.
நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹலோ,
ஹலோ,
வணக்கம், சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்கிறது கூப்பிடுறீங்க?
என்னுடைய பேர் ஜெய்சங்கர் மேடம். நான் விழுப்புரத்துலேருந்து பேசுகிறேன் மேடம்.
ஓகே சார், இது யாருக்கான கேள்வி?
என்னுடைய மகனுக்கு
ஓகே, உங்களோட மகனோட பிறந்த தேதி என்ன சார்?
என்னுடைய மகனுடைய பிறந்த தேதி ஒன்று மூணு ஆயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு
ஒன்று மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. பிறந்த நேரம் என்ன சார்?
இரவு எட்டு ஒன்பது மணி.
இரவு எட்டு ஒன்பது.
ஆமாம்.
ஓகே, அவங்களோட ராசி, நட்சத்திரம், லக்னம் என்ன?
லக்னம் கன்னி லக்னம், விருச்சிக ராசி, அனுஷ நட்சத்திரம், ரெண்டாம் பாதம்.
ஓகே சார். ஓகே சார், உங்களோட கேள்வி என்ன சார்?
மேடம், இப்போ என் மகன் வந்து தற்சமயம் வந்து சென்னையில் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் செஞ்சுட்டு இருக்கோம்.
ஓகே
அவனுக்கு இப்போ அங்கேங்கிறது வேற ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ண முடியுமா? ரெண்டாவது வந்து கை போடணும், அதுக்கு என்ன?
ஓகே, வேலை மாற்றம், திருமணம் ரெண்டுத்துக்காக கேட்டிருக்கீங்க. தொடர்ச்சியா பேசலாம் சார். இணைப்பில் தான் இருக்காரு.
அம்மா, அவருடைய கேள்வி என்ன கேட்கிறாருமா உங்களை தெளிவாக சொல்லுங்க.
அவர் ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்காரு, அங்கிருந்து இன்னொரு இடத்துக்கு வேலை மாற்றம், நல்ல வேலை மாற்றம் கிடைக்குமா, திருமணம் கை கூடுமான்னு கேட்கிறாரு.
சரி நண்பரே வணக்கம், ஜெய்சங்கருக்கு வணக்கம். அதாவது உங்களுடைய ஜாதகம், அன்பு மகனுடைய ஜாதகம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னத்தில் ராகு, ஏழாம் இடத்துல கேதுன்னு இருக்கு. இந்த அமைப்பு பொதுவாக பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஏற்றம் இறக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால தான் இவருக்கு சில தடுமாற்றங்கள் உங்கள் அன்பு மகனுக்கு வந்துகிட்டு இருக்கு. இவருக்கு கண்டிப்பாக வேலை மாற்றம் உண்டு. இந்த ஜாதக அமைப்பு இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்திலே இவர்கள் நிரந்தரமாக பணிபுரிய மாட்டார்கள். அடிக்கடி வேலை மாற்றம் வரும். சில ஆண்டுகளுக்கு ஒரு முறை பணி மாற்றம் நடந்து கொண்டே இருக்கும். இப்போ நீங்க வேலை மாற்றம் செய்வது என்பது சால சிறந்தது. தாராளமாக இவர் வேலை மாற்றம் செய்யலாம். அந்த வேலை மாற்றம் இவருக்கு வெற்றியையும் தரும். அடுத்த கேள்வி என்ன கேட்கிறாங்க, திருமணம் வேணும்.
திருமணம்.
இந்த திருமண விஷயம் அப்படின்னு கேட்கிற போது இவங்களுக்கு இந்த நாகதோஷம் அதனுடைய அளவு மிக அதிகமாக இருக்கிறது. இந்த நாகதோஷம் விலகக்கூடிய பரிகாரத்தை செய்து கொள்ள வேண்டும். குறிப்பாக என்ன கேட்டீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கைக்கு அர்ச்சனை செய்வது என்பது மிக எளிய வெற்றி தரும் இனிய பரிகாரம். அதனால் செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் உங்கள் அன்பு மகன் பெயரில் துர்க்கைக்கு அர்ச்சனை செய்து கொண்டு வரணும். தொடர்ச்சியாக செய்து வாருங்கள். இவருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல திருமணம் கைகூடும், மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். மேற்கு திசையிலிருந்து மணமகள் அமைவார். ஒரு நல்ல வாழ்க்கை அவருக்கு அமைய என்னுடைய வாழ்த்துக்கள்.
அடுத்தபடியா நாங்க கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி, பணம் இருக்கு இதெல்லாம் இருக்குன்றதை தாண்டி நல்ல ஆயுள் வேணும், ஒரு நல்ல ஆயுள் இருக்கணும், அதே போல வந்து நல்ல ஆரோக்கியம் இருக்கணும் அப்படின்றது தான் எல்லாரோட பெரும் ஆசையா இருக்குன்னு சொல்லலாம். ஒரு சிலர் நிறைய காசு வச்சிருப்பாங்க, ஆனா அவங்களுக்கு பெரும்பாலான செலவு எதுக்கு இருக்குன்னா இந்த மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ்க்கு தான் நான் நிறைய செலவு பண்றேன் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்றவங்க பல பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு சொல்லுங்க சார்.
அம்மா, மிக முக்கியமானது நம்முடைய இலக்கியத்திலேயே ஒரு வழி சொல்லியிருக்காங்கம்மா. அதியமான் வந்து ஔவைக்கு ஒரு அரும்பொருளை கொடுக்கிறார்.
நெல்லிக்கனி. இந்த நெல்லிக்கனி உண்டி வரணும்னு சொல்லிட்டு அவ்வைக்கு கொடுக்கிறார். நீண்ட ஆயுள் அவ்வைக்கு இருக்கணும் விரும்பக்கூடிய அதிகமான அந்த நெல்லிக்கனியை கொடுக்கிறார். மலை நெல்லின்னு சொல்றோம் பாத்தீங்களா, நெல்லிக்கனிலேயே மலை நெல்லிக்கனி இருக்கு பாருங்க. இந்த நெல்லிக்கனியை வந்து என்ன பண்ணணும்னா நம்முடைய குலதெய்வத்திற்கு படைக்கணும். குலதெய்வத்திற்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த நெல்லிக்காயை படைத்து, மலை நெல்லிக்காய் அதை படைத்து வழிபட்டு கொண்டு வரணும். நல்ல ஆரோக்கியம் வேணும், நல்ல ஆயுள் வேணும்னு வேண்டிக்கிட்டு பிறகு அந்த நெல்லிக்காயை நாம் உண்டு வர வேண்டும். தொடர்ச்சியாக இப்படி செய்து வருகிற போது நோய்கள் விலகுகின்றன, இல்லாட்டி நோயுடைய தாக்கம் குறைகிறது, ஒரு நல்ல ஆயுள் அமைகிறது என்று நம்முடைய பரிகார சாஸ்திரங்கள் சொல்கின்றன. ஆகவே மலை நெல்லிக்காயை இறைவனுக்கு படைப்பது, நம்முடைய குலதெய்வத்திற்கு படைத்து பிறகு நாம் உண்டு வருவது நல்ல ஆரோக்கியமும் நல்ல ஆயுளையும் வழங்கும் அப்படின்னு நம்ம நம்பலாம்.
ஓகே சார், ஒரு எளிய பரிகாரம், பல பேருக்கு தெரியாத பரிகாரம், ஆனால் பயனுள்ள பரிகாரமா சொல்லியிருக்கீங்க. அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம். வணக்கம் மேடம்.
சொல்லுங்கம்மா, உங்களோட பேர் என்னம்மா, இங்க இருந்து கூப்பிடுறீங்க?
என் பேர் முத்துமாரி, நான் ராஜபாளையத்துலேருந்து பேசுகிறேன். என் பையனுக்காக கேட்கணும்.
ஓகேம்மா, உங்க மகனோட பிறந்த தேதி என்னம்மா?
பதினொன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு.
பதினொன்னு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. பிறந்த நேரம் என்னம்மா?
ஆ ஒம்பது ஐம்பத்தொன்று நைட், இரவு இரவு ஒம்பது ஐம்பத்தி ஒன்று.
ஓகேம்மா, உங்களோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்ன?
நட்சத்திரம் புனர்பூசம், ராசி கடகராசி, லக்னம் சிம்ம லக்னம்.
ஓகேம்மா, உங்களோட கேள்வி என்னம்மா?
அதாவது இப்போ அவன் கல்யாணம் முடிஞ்சு ஒரு பெண் குழந்தை இருக்குது. இப்போ வேறு கம்பெனிக்கு வேலைக்கு போயிருக்கான். சின்ன சின்ன பிரச்சனையாக வருது. அது என்ன என்னன்னு கேட்கணும். இன்னொன்று வந்து வீட்டில் வந்து ராமர் பட்டாபிஷேக படம் வைக்கலாமா என்னன்னு சார்கிட்ட கேட்கணும்.
ஓகேம்மா.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார்.
உங்க அன்பு மகனுடைய பெயர் என்னம்மா?
அவன் பேர் ரமேஷ் சார். கருப்பசாமி என்ற ரமேஷ், ஆனால் கூப்பிட்றது ரமேஷ்னே ஆயிடுச்சுங்க சார்.
சரிங்கம்மா. கருப்பசாமி என்பதுதான் அவருடைய உண்மையான பேர் இல்லைங்களாம்மா?
ஆ ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
ஆ சரிங்கம்மா. அதாவது இவர் என்னம்மா?
சர்டிஃபிகேட் இப்போ ஸ்கூலில் எல்லாமே ரமேஷ்னே அந்த மாதிரி கொடுத்தாச்சு.
சரிம்மா சரிம்மா, புரிஞ்சுக்கிட்டோம்மா. அதாவது உங்களோட அன்பு மகனுடைய ஜாதகத்தில் என்னன்னு கேட்டீங்கன்னா, சிம்ம லக்னம், அருமையான லக்னத்தில் பிறந்திருக்கிறாரு. இந்த ஜாதகத்தில் அவருக்கு கடகராசி. இந்த கடகராசிக்காரருக்கு இப்போ என்ன கேட்டீங்கன்னா ஒரு இரண்டரை ஆண்டுகள் வேலையில பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு காட்டுதுமா. நிரந்தர பிரச்சனைகள் கிடையாது. வேலையில இந்த இரண்டரை ஆண்டுகள் பிரச்சனை இருக்கும் அப்படின்னா அவருடைய ஜாதகத்தில் சுட்டி காட்டப்படுகிறது. அதனால நீங்க பெரிய அளவுக்கு கவலைப்பட வேண்டாம். இரண்டாவது, இவருக்கு பித்ரு தோஷம் ஜாதகத்தில் இருக்கு. சூரியன் சனியுடைய சேர்க்கை இவருடைய ஜாதகத்தில் இருக்குமா. ஒரு முறை தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு முறையாவது ராமேஸ்வரம் சென்று ராமேஸ்வர கடல்ல குளிச்சுட்டு ராமநாத சுவாமியை இவர் தரிசனம் பண்ணிட்டு வரணுமா. இதுவே வந்து இவருக்கு வந்து வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் மெல்ல மெல்ல தீர்க்கும். இரண்டரை ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு வளமான காலம் இவருக்கு அமையுமா, ரொம்ப நல்லா இருப்பாரு. இரண்டாவது, இவருடைய பிரச்சனைகளுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். உங்க பையனுக்கே வந்து மனசுல பல இடத்துல எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு பிரச்சனையை இவருடைய மனசு வளர்த்துக்கிடுது. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல பிரச்சனை வருது அப்படிங்கிறத விட இவருடைய மனசே பல பிரச்சனைகளை உருவாக்கிக்கிடுதுமா. ஒரு சூழ்நிலைக்கு தன்னை அனுசரித்து போகணும் அப்படிங்கிற மனது இல்லை. இவருடைய மனது பிரச்சனைகளை நோக்கி செல்லக்கூடிய மனதாக இருக்கிறது. அப்படி இல்லாமல் இவருடைய மனதே இயல்பாக ஒரு மாற்றம் வந்துச்சுனாலே நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வேலையில நிம்மதி அப்படின்னு அவருக்கு அமையும். இதுக்கு என்ன செய்யலாம், இவருடைய மனமாற்றத்திற்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, பிள்ளையார் இருக்கார் பாருங்க, பிள்ளையாருக்கு தேங்காய் மாலையை மாதத்துல ஒரு திங்கட்கிழமை போட்டுட்டு வரணும். ஏதாவது ஒரு திங்கட்கிழமை ஒவ்வொரு மாதமும் பிள்ளையாருக்கு பனிரெண்டு தேங்காய்களை கட்டி மாலையாக கட்டி அவருக்கு பிள்ளையாருக்கு போட்டுக்கிட்டு வந்தா இவருடைய மனதில் மாற்றம் வரும். சூழ்நிலைக்கு தன்னை அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு பழக்கம் இவருக்கு ஏற்படும். அதனால் வேலை மிக சிறப்பாக, வேலை பார்க்கக்கூடிய இடத்திலும் சிறப்பாக இவர் நடந்துக்கிடுவார்மா. நன்மைகள் நடக்க என்னுடைய வாழ்த்துக்கள்மா.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹலோ, வணக்கம், சொல்லுங்க, உங்க பேர் என்னங்கிறது கூப்பிடுறீங்க?
ஹலோ, நான் சித்
ஹலோ,
சித்ரா கோபி கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து சித்ரா பேசுகிறேங்க மேம்.
ஓகேம்மா, இது யாருக்கான கேள்வி?
என் பையனுக்காக பேசணுங்க மேம்.
உங்க மகனோட பிறந்த தேதி என்னம்மா?
இருபத்தி நாலு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுங்க.
இருபத்தி நாலு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு.
நம்ம
பிறந்த நேரம் என்னம்மா?
ஏழு மணி ரெண்டு நிமிஷம் சாயங்காலங்க.
மாலை ஏழு மணி ரெண்டு நிமிடம். ராசி நட்சத்திரம் லக்னம் என்னம்மா?
ஆமாங்க. மகர ராசி, தனுசு லக்னங்க.
ஓகேம்மா, உங்களோட கேள்வி என்ன?
அவனுக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்குமா அப்படின்ட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதான் கிடைக்குமா அப்படின்னு கேட்கணும்னு சொல்லுங்க.
ஓகேம்மா, ஓகே,
வணக்கம்மா.
வணக்கம் சார்.
உங்க அன்பு மகனுடைய ஜாதகம் வெளிநாட்டில் வேலை கிடைக்கக்கூடிய நேரம் கனிஞ்சு வந்துருச்சு. தாராளமா இப்ப முயற்சி பண்ணலாம். நல்லபடியாக வெளிநாட்டில் அவருக்கு வேலை அமையுமா. இவரை என்ன பண்ண சொல்லுங்க, முருகப்பெருமானை வழிபட்டு வர சொல்லுங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயில்ல முருகனை செவ்வாய்க்கிழமைகளில் வழிபட்டு வர சொல்லுங்கள். நல்ல முறையில் இவருக்கு வெளிநாட்டு வேலை அமையுமா, சிறப்பாக அமையும். என்னுடைய வாழ்த்துக்கள்மா.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹலோ,
ஹலோ மேடம்,
வணக்கம், சொல்லுங்க, உங்க பேர் என்ன சார், எங்கிறது கூப்பிடுறீங்க?
ஆ கோபாலகிருஷ்ணன், கும்பகோணத்துலேருந்து கூப்பிட்றேன் மேடம்.
ஓகே, இது யாருக்கான கேள்வி சார்?
எ- எனக்கான கேள்வி தான் மேடம்.
உங்களோட பிறந்த தேதி என்ன சார்?
ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று
ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று,
இரவு பன்னெண்டு முப்பது.
இரவு பன்னெண்டு முப்பது. ஓகே சார், உங்களோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்ன சார்?
தெரியாது மேடம், அதுதான் தெரிஞ்சுக்கலான்னு ஃபோன்.
சரி, ஓகே சார், பேசலாம். சார் இணைப்பில் தான் இருக்கார்.
நண்பரே வணக்கம். உங்களுடைய ஜாதகம் நீங்க வந்து திங்கட்கிழமை இரவு அப்படின்னு சொல்றீங்க. அதனால பன்னெண்டு முப்பது அப்படிங்கும்போது செவ்வாய்க்கிழமை ஆரம்பிச்சிருது. சதயம் நட்சத்திரம் அதுல நீங்க பிறந்திருக்கிறீங்க.
ஆ.
கும்பராசி சதயம் நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறீங்க. உங்களுடைய லக்னம் கன்னியா லக்னமாக வருகிறது. வாழ்த்துக்கள்.
நன்றி சார் கால் பண்ணதுக்கு. சார், இன்னைக்கு நிகழ்ச்சியில பல பேரோட கேள்விகளுக்கு துல்லியமான பதில் சொல்லியிருக்கீங்க. நன்றி சார்.
ரொம்ப மகிழ்ச்சிம்மா. இந்த நிகழ்ச்சியில நேயர்களும் அன்பு கூர்ந்து பல கேள்விகளை கேட்குறாங்க. அவங்களுக்கு அவங்க வாழ்க்கைக்கு பிரச்சனைகளுக்கு பதில் சொல்வது எனக்கு மகிழ்ச்சியா இருக்குமா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களிடம் நேரடியாக ஆலோசனை பெற விரும்பினால் சென்னையில டி நகரிலும் நங்கநல்லூரிலும் எங்களுடைய அலுவலகங்கள் இயங்கி வருகின்றன. முறைப்படியான முன்னனுமதி பெற்று நேரிலோ அலைபேசி வழியாகவோ எங்கள் ஆலோசனையை பெறலாம். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.
நன்றி சார். இன்னைக்கு நிகழ்ச்சி நிச்சயமா உங்களுக்கு ஒரு பயனுள்ள நிகழ்ச்சியா அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி.